Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
கன்னிராசி நண்பர்களே, உங்க வாழ்க்கை எப்போதுமே மிக மர்மமா இருக்கும். உங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. ஒரு விஷயத்துல நீங்க என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு அந்த விஷயம் முடியறதுக்கு முன்னாடி நீங்கள் காட்டிக்கொள்ளவே மாட்டீர்கள். ரொம்பவே கஷ்டம். நீங்க என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு ஒருத்தவங்களால தெரிஞ்சுக்கவே முடியாது. அது மாதிரி யார் எது சொன்னாலும் சரி, உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதைத்தான் நீங்க செய்வீங்க. சில பேர் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்கிறீங்களே அப்படின்னு நீங்க மிகப்பெரிய சோம்பேறி அப்படின்னு தவறா கூட உங்களை புரிஞ்சுக்கலாம். ஆனா அதற்கெல்லாம் நீங்க கவலைப்படவே மாட்டீங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா கண்டிப்பா அதை செய்து முடிப்பீங்க. யாருக்காகவும் உங்களை மாத்திக்கவே மாட்டீங்க. அது மாதிரி இந்த காதல் விஷயத்துல முழுசா நீங்க அர்ப்பணிப்பீங்க உங்களுடைய துணைக்கு. யாரை நம்பி நீங்கள் காதல் செய்கிறீர்களோ, யாருக்காக நீங்கள் அன்பை கொடுக்கிறீர்களோ அவர்களை நீங்கள் முழுவதுமாக நம்பி விடுவீர்கள். அவர்கள் உங்களை விட்டு விலகினாலும், துரோகம் செய்தாலும், வெறுத்தாலும் நீங்கள் அவர்களின் மீது அந்த அன்பை மாற்றவே மாட்டீர்கள். அவ்வளவு உறுதியானவர்கள். உங்களை மாதிரி ஒரு கணவனோ அல்லது மனைவியோ அல்லது காதலனோ காதலியோ கிடைக்கிறது ரொம்ப பெரும் பாக்கியம் கன்னிராசி நண்பர்களை மாதிரி. ஏன்னா காதல் அவங்கள மாதிரி யாராலையும் செய்ய முடியாது. இப்ப கன்னிராசி நண்பர்களே, இது மாதிரியான காலகட்டம், அதாவது இந்த நேரத்துல எதை பத்தி நம்ம பேச போறோம்? சுக்கிர பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறார்? அதாவது கன்னிராசி நண்பர்களுக்கு சுக்கிர பகவான் 2 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதி. இப்ப சுக்கிர பகவானுடைய பயிற்சி வக்ர பயிற்சி முடிஞ்சு நேர்கதியில பயணிக்க போறார். அதனால உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருப்பார். அதனால உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் மற்றும் நிதி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தற்போது உங்க குடும்பத்துல வாக்குவாதம் நடக்கும். வீட்டுல கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால மோசமான நிலைமை கூட வரலாம். இந்த நேரத்துல நீங்க எந்த பெரிய திட்டமும் முதலீடுகளும் செய்ய வேண்டாம். இப்ப நீங்க எந்த பெரிய திட்டத்தை முதலீடுகள் செஞ்சாலும் நஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் ரீதியாக உங்களுக்கு சாதகமான நிலை இல்லை. இந்த நேரத்துல வேலையில தொழில அழுத்தங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் உருவாகலாம். எதுவுமே புரியாத ஒரு விஷயத்துல, எதுவுமே தெரியாது அந்த விஷயத்துல நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு செய்யாதீங்க, கஷ்டப்படாதீங்க, சொல்லிக்காதீங்க. ஏன்னா அது மாதிரியான கிரக அமைப்புகள் தற்போது இருக்கிறது. உங்களுடைய நேரமும் சக்தியும் வீணாகலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க சில சிரமங்களை சந்திப்பீர்கள். கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நில பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இப்படி முக்கியமான விஷயங்களில் வாழ்க்கையில எது முக்கியமோ அந்த விஷயங்கள்ல பிரச்சனையை நீங்கள் தற்போது சந்திக்கலாம், சந்தித்துக் கொண்டே இருக்கலாம். இந்த நேரத்துல போட்டியாளர்கள் அதிகமாக உருவாவார்கள். தொழில் சில நஷ்டங்களை சந்திக்கும். கடுமையான போட்டி உருவாகும். துரோகம் நடக்கும். உங்க கூட இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள் பொறாமப்படுவாங்க, வயித்தெரிச்சப்படுவாங்க. நான் தான் சரியில்லையே, எனக்கு என்னை பார்த்து எதுக்கு பொறாமப்படணும் அப்படின்ட்டு. ஆனா நீங்கள் ஒரு மர்மம் வாய்ந்தவர்கள். என்ன செய்யறீங்க, அப்படின்னே அவங்களுக்கு தெரியாது. நீங்க நான் கஷ்டத்துல இருக்கேன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையே அப்படிதான். உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் மிகவும் மர்மமானவர்கள். எதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. உண்மையவே சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க அடி மனசுலயே போட்டு புதைத்துக் கொள்வீர்கள். அப்படி இருக்கும்போது நான் கஷ்டத்துல இருக்கேன்னாலும் நம்ப மாட்டாங்க. அதனால போட்டிகள், பொறாமைகள் இதெல்லாம் வரும். நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல. யோசிச்சு பாருங்க, நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்ட்டு. அது மாதிரி இந்த பணத்தை சம்பாதிப்பது அல்லது பணத்தை சேமித்து வைப்பது இதெல்லாம் மிக கடினமா இருக்கும். 10 ரூபாய் வந்தா 11 ரூபாய் செலவு செய்யணும். அது மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு. அது மாதிரி பண இழப்பையும் நீங்கள் சந்திக்கலாம், நஷ்டமடையலாம், பணம் களவு போகலாம். நீங்க வேலை செய்யற இடத்துல பண இழப்பு, யாராவது பணத்தை தூக்கிட்டு உங்க பேரை சொல்லிடலாம். இந்த பண விஷயங்கள்ல தொழில் செய்யற இடத்துலயும் வேலை செய்யற இடத்துலயும் எச்சரிக்கையா இருங்க. அந்த மாதிரி திடீர்னு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா நஷ்டம் வந்துடும். இந்த நேரத்துல நீங்க யாருகிட்ட வேணாலும் சொந்த பந்தம் உறவு கொண்டாடினா அது அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது. ஏன்னா உங்களுடைய நிலைமையை பார்த்து அவர்கள் தாழ்வாக நினைக்கிறார்கள். உறவுகள் பலவீனமாக சித்தரிக்கப்படலாம். உங்க குடும்பத்துல உங்களை மதிக்க மாட்டாங்க. முக்கியமான விஷயம், கன்னிராசி நண்பர்களை மதிக்க மாட்டாங்க. அது பெண்களோ ஆண்களோ. ஏதோ இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கு நீங்க வந்திருப்பீங்க. பதற்றம் அதிகரிக்கலாம். உங்க குடும்பத்துல கணவன் மனைவி அல்லது காதல், உங்களுக்குள்ளார வாக்குவாதம் அதிகரிக்கலாம். உங்கள் ஆரோக்கியம் அதனால கொஞ்சம் சிரமமா இருக்கிற மாதிரி, ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். இது மாதிரியான ஒரு அமைப்பை கன்னிராசி நண்பர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாதிரி தான் நீங்க இருப்பீங்க இந்த காலகட்டத்துல. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக மிக அருமையான அமைப்பு. ராகு கேது, குரு பகவான், சுக்கிர பகவான், 9 கிரகங்களும் உங்களுக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்ட்டு. அப்ப வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீர்கள் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கறத நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள விஸ்வரூபம் எடுக்கும் கன்னிராசி, ருத்ர தாண்டவத்தை ஆரம்பிக்கும் கன்னிராசி, அடுத்த ராகு கேது பயிற்சி, இந்த வீடியோ எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இவ்வளவு பிரச்சனையில இருக்கிற நீங்க எப்படி மீண்டு வரலாம், எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு இந்த வீடியோக்குள்ள நம்ம போட்டிருக்கோம், பதிவிட்டிருக்கோம். அதை பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். நீங்க மாறுவீங்க, இந்த நிலைமையை சரி செய்வீர்கள். கன்னிராசி நண்பர்கள் விஸ்வரூபம் எடுக்கும் காலம் வந்திருக்கு. உங்களுடைய ருத்ர தாண்டவத்தை ஆரம்பிக்கலாம். அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கௌரவத்திற்கு பங்கம் வர வாய்ப்பு இருக்கிறது, அதை சரி செய்து கொள்ளலாம். அதனால கன்னிராசி நண்பர்களே, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களை போய் பாருங்க. எல்லாத்துக்குமான வழிகளை நம்ம சொல்லியிருக்கோம், வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத. அதனால உங்க வாழ்க்கையில அந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இப்ப இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு சுக்கிரன் எங்க வரப்போகிறார் அப்படிங்கறத முக்கியம். இப்ப சுக்கிரன் பயிற்சியாகி நேர்கதியில பயணிக்க போகிறார். கன்னிராசி நண்பர்களுக்கு என்ன செய்ய போகிறார்? குறிப்பா சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வருகிறார் கன்னிராசி நண்பர்களுக்கு. அதனால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உருவாகும். திருமண வாழ்க்கையில மிக சந்தோஷமான காலகட்டம் உருவாகிறது. குடும்பம், சொந்தங்கள் புதுவிதமா இருக்கும். உங்களுக்கு புத்துணர்ச்சி பெறுவீங்க இந்த விஷயத்துல. அது மாதிரி பண வரவிற்கு குறையே இருக்காது. ஏன்னா இதுக்கு மேல ஒரு தொழில் தொடங்குவீர்கள் அல்லது உங்க தொழில் நல்லா போகும், நல்ல லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும் தொழில. அது மாதிரி வாகனம் மற்றும் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லைன்னா கண்டிப்பா இந்த சுக்கிரன் பகவானால குழந்தை பாக்கியம் இருக்கும். அது மாதிரி பிள்ளைகள் உங்கள் மானம் மரியாதையை காப்பாற்றுவார்கள், புகழை வாங்கி கொடுப்பார்கள். நல்ல செய்தி பிள்ளைகளால் உங்களை தேடி வரும். பழைய சொத்துக்கள் அல்லது சும்மா கிடந்த சொத்துக்கள் இதெல்லாம் இப்ப நல்ல விலைக்கு போக ஆரம்பிக்கும். எப்பன்னு பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது இந்த சுக்கிர பகவானால. இந்த சுக்கிர பகவான் 25 நாட்களுக்கு ஒரு முறை கிரகங்களில் மாறி மாறி பயணிப்பார். நேர்கதியில போவார், அப்புறம் வக்கர பயிற்சி அடைவார், நேர்கதியில போவார், வக்கர பயிற்சி அடைவார். இப்படி போகும்போது செப்டம்பர் 4ஆம் தேதி வக்கர பயிற்சி அடையும் போது மிக அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். பண வரவிற்கு குறையே இருக்காது. ஒரு புதுவித புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும் இந்த சுக்கிர பகவானால. உங்க உடல்ல ஒரு வலிமை தோன்றும். அதுக்கப்புறம் இந்த வியாபாரம் மற்றும் தொழில அதிக லாபத்தை பார்க்க போகிறீர்கள். மிக சந்தோஷமா நீங்க பயணத்தை தொடரலாம் அல்லது புத்துணர்ச்சியோட நீங்க வேலையை ஆரம்பிக்கலாம். வேலை செய்யற இடத்துல உற்சாகமான சூழ்நிலை உண்டாகும். அப்ப நீங்க மற்றவங்கள்ட்ட பேசும்போது அல்லது வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது மிக மிக கவனமாக வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டியது அவசியம். அது மாதிரி உயர் அதிகாரிகள், அரசு அதிகாரிகளா இருக்கலாம் அல்லது உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்யற அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது உங்கள் தொழில் சார்ந்த அதிகாரிகளாக இருக்கலாம். இவர்களிடம் பேசும்போது மிக அமைதி காப்பது நல்லது. அதிகமாக பேசாதீர்கள். மிக அமைதியுடன் எப்பொழுதும் ரகசியமா அமைதியா இருப்பீங்களா, அந்த மாதிரியே இவர்களிடம் இருந்து விடுங்கள். எல்லாமே நன்மையாக மாறிவிடும். தொழில் சம்பந்தமா குடும்பத்திலும் சமூகத்திலும் உறவுகளிடமும் கணவன் மனைவி காதலர்களிடையே இனிமேல் இன்பத்திற்கு எந்த குறையும் இருக்காது. அது மாதிரி ராஜயோகம் உங்களுக்கு வருகிறது. ராஜயோகம் அப்படின்னா என்னன்னா, புதையல் கிடைக்காது அல்லது கட்டுக்கட்டா பணம் கிடைக்காது. உங்களுடைய முயற்சிக்கு பெரிய பலன் கிடைக்கும். எதுல நீங்க முயற்சியை போடுறீங்களோ, ஒரு சின்ன முயற்சி போட்டீங்கன்னா அந்த முயற்சிக்கு ஏற்றது மாதிரி பலன் அபரிதமாக கிடைக்கும். அப்ப பெரிய முயற்சி போட்டீங்கன்னா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத பலனை அனுபவிப்பீர்கள். அதுதான் இந்த ராஜயோகங்கிறது. அதனால ராஜயோகம்னா ஒரு எல்லை இல்லை. ராஜயோகத்துக்கு உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன். நீங்க பெருசா உழைச்சீங்கன்னா உங்களுக்கு பலன் பெருசா இருக்கும், நினைச்சே பார்க்க முடியாது. அதுதான் அந்த பலன் எல்லையே இல்லை. அது மாதிரியான விஷயத்துக்காக தான் இந்த ராஜயோகம் அப்படின்னு பயன்படுத்துறது. மன ரீதியாக நீங்கள் மிகவும் புத்துணர்ச்சியோடு இன்பமயமாக செயல்பட போகிறீர்கள். அருமையான காலகட்டம் வருகிறது. அதுக்கப்புறம் நஷ்டமடைந்த தொழில் மிக அபரிதமான லாபத்துல போக ஆரம்பிக்கும். அப்ப என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னா, உங்களுடைய உற்சாகத்தால, புத்துணர்ச்சியால, மன வலிமையால சிந்தனையால புது திட்டத்தை தீட்டி இருப்பீர்கள். உங்கள் தொழிலில் அல்லது உங்கள் வேலையில் புது திட்டத்தை தீட்டும் போது அது கிளிக் ஆயிடும். அதாவது உங்களுக்கு நல்ல வருமானத்தை, புகழை, பேரை தேடி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப திருமண வாழ்க்கையும் தொழில் வாழ்க்கையும் உறவினர்கள், சமூகத்தில் இது மாதிரியான வாழ்க்கை மிக அருமையாக அமைந்துவிடும். என்னதான் வாழ்க்கை பெரிய அமைப்பாக வந்தாலும் உங்களுக்கு பெரிய வாய்ப்புகள், யோகங்கள் இருக்கு அப்படின்னாலும் முயற்சிகள் முக்கியம். நம்ம இதை தான் எப்பொழுதுமே சொல்லுவோம். அந்த முயற்சி நீங்க செஞ்சீங்கன்னா அந்த இன்பங்களை எல்லாம் உங்களுக்கு உரியவையாக மாற்றிவிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஆன்மீகத்துல ஈடுபடுங்க. 33 கோடி தேவர்களின் அருளை நீங்கள் பெற்றுவிடலாம். அப்படி பெறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காமதேனு அப்படின்னா யாரு? பசு. அந்த பசுமாட்டை வணங்குங்க. வாய்ப்பு கிடைத்தால் தினமும் அல்லது வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாட்டை வணங்குங்கள். பசுமாட்டுக்கு உணவு கொடுங்கள். உங்களுக்கு கையில கிடைச்ச பழம், சாப்பாடு அல்லது கீரை வகைகள் அல்லது புல்கட்டு, பசுவுக்கு விருப்பமான உணவை வழங்குவது சிறந்தது. அது மாதிரி வெள்ளிக்கிழமையில வெள்ளை பசுவுக்கு உணவளித்தால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெற்றுவிடலாம். அது மாதிரி பசுவுக்கு உணவளித்து வருவதால் சுக்கிரனின் பலம் அதிகரிக்க தொடங்கும், உங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம பசுவிலிருந்து எடுத்த பொருட்களால செய்யக்கூடிய பஞ்சகாவிய விளக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த விளக்கை வாங்கி வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டுல ஏற்றி வாருங்கள். அந்த விளக்குல என்னென்ன பயன்படுத்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பால், தயிர், நெய், கோமியம், சாணம், இந்த 5 பொருட்களையும் எடுத்து அந்த விளக்கு தயாரிச்சிருப்பாங்க. அந்த விளக்கை நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் ஏத்துனீங்கன்னா சுக்கிர பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். 48 வெள்ளிக்கிழமை ஏத்தி வாங்க, வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமே உங்களுக்கு ஏற்படும். உண்மையா ஆச்சரியப்படுவீங்க. அது கொஞ்சம் நீண்ட காலம் தான் வரும். 48 வெள்ளிக்கிழமைங்கிறது அதிகபட்சம் ஒரு 8 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ளார அடங்கும். ஏன்னா எவ்வளவோ வருடங்கள் நம்ம கஷ்டத்துல மூழ்கி கிடக்கிறோம், கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 6 மாசம், 8 மாசம், ஒரு வருஷங்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. அப்படியாவது நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கட்டும். 48 வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்றி வாருங்கள். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உறுதியாக உருவாகும். இது உங்களுக்கு பக்கத்துல எங்கேயாவது கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இதை தயாரிச்சு குட் பேபிங்கிற பேர்ல கொடுக்குறாங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க அனுப்புவாங்க. இதை வாங்கி பயன்படுத்துங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில நீங்க சந்திப்பீங்க. அது மாதிரி இந்த சுக்கிர பகவான்ங்கிறது தொழிலுக்கு மட்டும் உகந்தவர் அல்ல, வாழ்க்கைக்கு முக்கியமானவர். அதாவது இன்பங்கள். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மணமகனை பற்றியும் மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகிறவர். அதனால இந்த சுக்கிரன் மிக மிக அவசியமாக படுபவர் நம்ம வாழ்க்கையில. நம்ம ஜாதகத்துல சுக்கிரனை மெயினா பார்ப்பாங்க, எந்த இடத்துல இருக்கிறார், வலிமையாக இருக்கிறாரா அப்படின்னு. இவருடைய தசா காலத்துல 20 வருடங்கள் உங்களுக்கு அமைந்து விட்டால் மிகப்பெரிய ராஜயோக பலனை கொடுத்து விடுவார். அப்படி ராஜயோக பலன் வந்ததுன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. கன்னிராசி நண்பர்களின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்களை அவர் உருவாக்கி விடுவார் அந்த தசா காலத்துல. இது உங்க ஜாதகத்துல இருக்கா அல்லது எப்ப வருது அப்படின்னு கொண்டு போய் ஜாதகத்தை கொடுத்து பார்த்துங்க, தெரிந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமான ஒரு நல்ல விஷயம். அது மாதிரி இந்த சுக்கிரன் சிற்றின்பம், திருமணம் முதலான சுகத்தை கொடுப்பவர். சிற்றின்பம், திருமணம், காதல் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். அந்த விஷயத்துல இன்பங்களை அள்ளி கொடுப்பவர். அது மாதிரி பெண்களுக்கு நளினத்தன்மை, அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், ஒரு பேரழகனை கணவனாக கொடுப்பது, இந்த தகுதியெல்லாம் பெண்களுக்கு கொடுப்பார். சுகமான வாழ்க்கையில் திளைக்க வைப்பார். அதாவது உலகம் மறந்து இன்பங்களில் திளைப்பீர்கள் பெண்கள். அதற்கு சரியான நேரத்தை கொடுப்பவர் இந்த சுக்கிர பகவான். உங்களுக்குள்ள ஒரு ஆற்றலை கொடுப்பார். பெண்கள் சுகத்தை அனுபவிப்பீர்கள். அந்த மாதிரியான நேரம்லாம் இப்ப செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கிறது. என்னன்னா சுக்கிரன் அப்படின்னா இன்பம். மனுஷ வாழ்க்கையில முக்கியம் அன்பு, பாசம், காதல், காமம். இதுல இன்பத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். சுகங்களுக்கு அதிபதி, இன்பங்களுக்கு அதிபதி. அதனால இவர் சரியான இடத்துல அமைஞ்சிட்டாருன்னா கோடீஸ்வர யோகம் தான் உங்களுக்கு. இங்க எப்படி காதல் காமத்துல சிறந்தவர்களா இருப்பீர்களோ அப்ப இதுல உங்களுக்கு பூர்த்தியாகும் போது உங்க வாழ்க்கை சுகமாக மாறும்போது உங்க வேலையிலையும் தொழிலையும் அது பிரதிபலிக்கும். அப்ப கோடீஸ்வர யோகமும் தேடி வரும். அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரனோட செவ்வாய் கிரகமும் சேர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப செவ்வாய் கூட்டணியால காதல் மலரும், காதல் மணி அடிக்கும். அது மாதிரி செவ்வாய் கிரகம் ஆண்மைக்கும் பெண்மைக்கும் உணர்ச்சிக்கும் வீரியத்துக்கும் காரணகர்த்தா. அப்ப இப்ப செவ்வாயும் சுக்கிரனும் சேரும்போது இன்னும் உங்க உடம்புல கிளர்ச்சிகள் அதிகமாக ஏற்படும். அதாவது காதல் தாகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உங்க உடம்புல புதுவித உணர்வுகளை ஏற்படுத்தும். ஆண் பெண் உடலில் காதல் தீயை, காமத்தீயை இருவரும் உருவாக்குவார்கள். அது உடல் உறவிலும் பலத்தையும் வீரியத்தையும் வேகத்தையும் தருபவர்கள் இவங்க ரெண்டு பேரும். அப்ப இதெல்லாம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷங்களை, இன்பங்களை கொடுக்க போகிறது. தற்போது நெருப்பு ராசியான சிம்மத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். அதனால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு அதிகம் இல்லாம இருப்பீங்க. கொஞ்சம் மனக்கவலையில இருக்கீங்க. பண கஷ்டம், கடன் பிரச்சனை, வேலை சரியில்லை, தொழில் சரியில்லை, போன இடத்துல நஷ்டம், செய்த தொழில் வருமானம் இல்லை, லாபம் இல்லை, இப்படி பல பிரச்சனைகள்ல நீங்க இருக்கீங்க. செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு 4ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில நடைபெறும். அப்ப திருமண வாழ்க்கையிலும் காதல் வாழ்க்கையிலும் சந்தோஷங்களை அனுபவிக்கும் போது தெளிவாயிடுவீங்க. காதலர்களுக்கெல்லாம் இப்ப திருமணம் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கும் கன்னிராசி நண்பர்களுக்கு. அப்ப இதுல உங்கள் மனம் திருப்தி அடைந்து விட்டால், சுகத்தை அனுபவித்து விட்டால், அடுத்தது தெளிவாக நீங்கள் ஒரு தொழிலையோ ஒரு வேலையிலையோ சேர்ந்து உங்களை திருப்திப்படுத்திக் கொள்ள முடியும். அது மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தா இப்ப சேர்ந்துப்பீங்க, ஒன்னா சேர தூண்டுவார் இந்த சுக்கிரனும் செவ்வாய் பகவானும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தையும், கணவன் மனைவிக்கு நல்ல சுகங்களையும், பிரிந்திருப்பவர்களை சேர்த்து வைப்பதையும், துணையை இழந்து தனியாக இருப்பவர்களை அவர்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். அதாவது இரண்டாம் திருமணம் இப்படி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் மிக அதிக சந்தோஷங்களையும் இன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த சுக்கிர பகவான் செவ்வாய். அவர்கள் ரெண்டு பேரும் இப்ப சேர்ந்திருக்காங்க. அதனால உங்க வாழ்க்கை முன்னேறுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அது மாதிரி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11வது வீடான லாபஸ்தானத்தில் பயணம் செய்வார். அப்ப திருமண வாழ்க்கையில உற்சாகம் அடையலாம், பண வருமானம் அதிகரிக்கும், அரசனுக்கு இணையான வாழ்க்கை கிடைக்கும் அந்த காலகட்டத்துல. அதனால கவலைப்படாதீங்க கன்னிராசி நண்பர்களே. வாகன வசதி மேம்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், பிள்ளைகள் வழியில் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம், வீடு நிலம் வகையில் ஆதாயம் கிடைக்கும், உடல்நிலை நலமாக இருக்கும். அது மாதிரி பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் இதெல்லாம் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதுல எந்த தடையும் இருக்காது. இப்ப கன்னிராசி நண்பர்களுக்கு கலைகள்ல மிக ஆர்வம் அதிகமாக ஏற்படும். அதாவது இசை, நடனம், பாட்டு, நடிப்பு இது போன்ற விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சினிமாவில இருந்தீங்கன்னா நீங்க பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாம். பெரிய நடிகர் ஆகலாம், பெரிய இயக்குனர் ஆகலாம், தயாரிப்பாளர் கூட ஆகலாம். அது மாதிரியான ஒரு பெரிய அமைப்பை கன்னிராசி நண்பர்களுக்கு சுக்கிர பகவான் கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே கலைகளுக்கு சொந்தக்காரர். ஆயக்கலை 64ற்கும் பலனை கொடுப்பவர். அதுதான் சுக்கிரன். அதற்கு அவர் சிறப்பு. கலைக்கும் இன்பத்துக்கும் மிக சிறந்தவர் இந்த சுக்கிர பகவான். சரியான கட்டத்தில் இந்த சுக்கிரன் இருந்தால் உங்கள் ஜாதகத்துல இந்த கலைகளிலெல்லாம் மிகப்பெரிய சாதனையாளனாக மாற்றுவார். அப்படிதான் தற்போது உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். கலைகளில் சிறப்பாக உங்களை வழி நடத்தப் போகிறார். அது மாதிரி சினிமா மற்றும் மீடியா துறைகளில் ஆர்வம் ஏற்படும். அதுல வெற்றியும் அடைவீர்கள். ஏதாவது ஒரு வகையில எந்த துறையில எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதுல நீங்க உயர்ந்த நிலைக்கு வருவீர்கள். அது மாதிரியான ஒரு அமைப்பை தற்போது கொடுக்கிறார். அது மாதிரி வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தால் ஐஸ்வர்ய கடாட்சம் இல்லத்தில் நிறைந்திருக்கும். சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகம் வெள்ளி. வெள்ளி பொருட்களில் சுக்கிர பகவான் வாசம் செய்வதாக சொல்கிறது என்ன ஜோதிட சாஸ்திரம். அதனால வெள்ளி விளக்குல பூஜை அறையில வெள்ளிக்கிழமை அன்று விளக்கேற்றி வைப்பது மிகவும் நல்லது. யோகங்கள் தரக்கூடிய விஷயம் அது. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான்னாலே வெள்ளிக்கிழமை தான். அந்த வெள்ளிக்கிழமையில நீங்க சாமி கும்பிடணும். சுக்கிரனுக்கு கற்கண்டு கலந்த பொங்கல் நைவேத்தியம் செய்து படைக்கலாம். கற்கண்டு சாதம் நைவேத்தியம் செய்வது ரொம்பவே ஸ்பெஷல். அது மாதிரி சுக்கிரனுக்கு வெண்மை நிற மலர்கள் உகந்தவை. எனவே மல்லிகை, முல்லை, சம்மங்கி, வெண்தாமரை முதலான வெண்ணிற மலர்கள் சாத்தி வேண்டிக் கொள்ளலாம். இது மிக சிறந்தது சுக்கிர பகவானுக்கு. அது மட்டும் இல்லாம வெள்ளை நேரத்துல பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுங்க. பச்சை கற்பூரம் வெண்மையாக இருக்கும், வெள்ளி மாதிரியே இருக்கும். பச்சை கற்பூரத்தை வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க, அல்லது உங்க பர்சுல வச்சுக்கோங்க. எங்க தொழில் செய்றீங்களோ அந்த இடத்துல இந்த வெள்ளை கற்பூரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அபரிதமான பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த வெள்ளை கற்பூரத்துக்கு இருக்கிறது. அது மாதிரி வீட்டுல கோலம் போடுங்க. ஏன்னா அதுவும் வெள்ளை தானே, வெண்மை நிறம் தானே. வெண்மை நிறம் என்றாலே சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். அப்ப பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. வீட்டுல சாமி இருக்கிற இடத்துலயும் வாசல்லையும் அருகால் பூஜை அறை இந்த இடத்துல பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. அபரிதமான சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். கண்திஷ்டிகளை போக்கும், 16 செல்வங்களையும் கொடுக்கும். மும்மூர்த்திகள் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். 7 ஜென்மங்களின் பாவம் போகும். அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இந்த பச்சரிசி மாவால கோலம் போடுறது இதெல்லாம் நீங்க செய்யுங்க. வீட்டுல இருந்து செஞ்சு கோலம் போடுங்க பச்சரிசி மாவு ரெடி பண்ணி. இல்லைன்னா உங்களுக்கு நேரம் இல்லை, முடியல அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்க உங்களை கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு பச்சரிசி கோலமாவு அனுப்புவாங்க. அது இந்த சாதாரணமா இருந்தா அதை பத்தி நான் சொல்ல மாட்டேன், இது எல்லாராலையுமே செய்ய முடியும். ஆனா இந்த பச்சரிசி கோலமாவுல இந்த வில்லேஜ் பேபிஸ் அவங்க வந்து 9 வகையான பூஜை பொருட்களை கலந்து இந்த பச்சரிசி கோலமாவு ரெடி பண்ணியிருக்காங்க. மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்தது. அவ்வளவு புனிதம் அதுல இருக்கு. கண்டிப்பா அனைத்து சக்திகளையும் பெறக்கூடிய அந்த பச்சரிசி கோலமாவு வாங்கி உங்க வீட்டில் பயன்படுத்துங்க. தொடர்ந்து பயன்படுத்துங்கள். 3 மாதம் 6 மாதம் இப்படி தொடர்ந்து பயன்படுத்துங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வீட்டில் நீங்க பார்க்கலாம். அது மாதிரி சுக்கிரனுக்கு இன்னொன்னு பிடிக்கும், தானம், தர்மங்கள், அன்னதானம், நன்கொடைகள், இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில மறக்காம கோவிலுக்கு போங்க. வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரனின் அருள் பெறலாம். அது மாதிரி சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லலாம், அல்லது டெய்லியும் நம்ம சாமி கும்பிடும்போது சொல்லலாம். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அனைத்து பலன்கள் யோகங்களையும் உங்களுக்கு தந்தருள்வார். அது மாதிரி இப்ப பல கஷ்டங்கள் பட்டாலும் வாழ்க்கையில கன்னிராசி நண்பர்கள் சிந்தித்து முயற்சி செய்து உழையுங்கள். கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய இடத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கான இடம் இந்த உலகத்தில் காலியாகத்தான் இருக்கிறது. யாருமே தட்டி பறிச்சுக்கல. உங்களுக்கான முதல் இடம் இந்த உலகத்துல இருக்கு. ஏன்னா அந்த முதலிடங்கிறது மாறி மாறி வரக்கூடியது, யாருக்குமே நிரந்தரமான இடம் இல்லை. அதனால உங்களுக்கான இடமும் இருக்கு. கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய முயற்சி எடுத்து உழைச்சி முதலிடத்துக்கு வருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நன்றி, வணக்கம்.